நிகழ்ச்சிக்கு ரெடி பண்ணுறீங்கன்னு சொன்னேன்.
ஆ.
வெயிட் பண்ணுறீங்க. வாசிப்பெரம்புரியார் மோடி வாங்க விட்டீங்களா?
ஆம், ஆ, கையில வேலை கேட்டு கேட்டு பாக்கு.
சரிங்க, ஓகே.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நான் இன்றைக்கு என் செல்லப்பிராணி பூனை அதை பற்றி வாசிக்க போகிறேன். நான் வளர்க்க பிடித்த பிராணி பூனை. அது கருப்பு நிற பூனை. நான் அவருக்கு ஒரு பேர் வைப்பேன், தமிழினி. பூனை பால் குடிக்கும், பூனை உணவு கொடுப்பேன். பூனை மியாவ் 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 என்று கத்தும். பஞ்சு போல் இருக்கும் மிருகம். அது ஒரு வீட்டு விலங்கு ஆகும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வாசிப்ப சரி அவ சரி சரி அப்புறம் வந்து வாசிக்க போச்சு வாங்க வாசிப்போம். முதலாம் செய்தி, மொரிசன் ஐம்பத்தி ரெண்டு கஃபேஸ் மற்றும் பதினேழு பல்பொருள் அங்காடிகளை மூட உள்ளது. Morrisons to close fifty-two cafes and seventeen convenience stores. இரண்டாம் செய்தி, முன்னாள் B B C Radio one D J Andy Pebbles எழுபத்தி ஆறு வயதில் இறந்தார். Former B B C Radio one D J Andy Pebbles died at the age of uh, seventy-six. உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்றைக்கு செய்திகள் வாசிப்பவர் நகை திரையரங்கன். முதலாம் செய்தி, ஜாலான் என்னும் மாநிலத்து பிரைமரி பள்ளிகளில் ஸ்மார்ட் போன் மற்றும் ஸ்மார்ட் வாட்சில் விரைவில் தடை செய்யப்படும். இரண்டாம் செய்தி, வாரக்கணக்கான எச்சரிக்கை வேலைநிறுத்தங்கள், மூன்று சுற்று பேச்சு வார்த்தைகள் பின் இன்னும் எந்த அஹ், முன்னேற்றமும் இல்லை. Erste Nachricht. Handys und Smartwatches sind an saarländischen Grundschulen bald flächendeckend verboten. Zweite Nachricht. Wochenlange Warnstreiks, ähm, drei Verhandlungsrunden und noch immer kein Durchbruch. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
இருபத்தி ஆறு இதை பாருங்க மாமா, நான் எழுதினான். இச்சென்ன வரிசை சொற்கள்.
பச்சை, தச்சான், தச்சான், மச்சான். இந்த வரிசை சொற்கள். மஞ்சள், இஞ்சி. உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் காலை நேரம் பற்றி வாசிக்க போறேன். காலை நேரம் மிகவும் சுறுசுறுப்பான நேரம். பறவைகளின் இசை ஒலியுடன் காலை விடியும். பள்ளி செல்லும் பிள்ளைகள் துயில் நீங்கி எழுவர். தங்கள் காலை கண்டன் கடன்களை முடிப்பர். உணவு உண்டு தங்கள் புத்தக பைகளை தூக்கி கொண்டு தெருவில் இறங்கி நடப்பர். பெற்றோர் தங்கள் குழந்தைகளை காப்பகத்தில் விட்டு விட்டு தாங்கள் தொழிலுக்கு செல்வதற்காக மிகவும் விரைவாகச் செல்வர். பண் பணிகளுக்கு செல்பவர்களை ஏற்றி கொண்டு சிறு சிற்றுந்தும் பேருந்தும் தெருவில் விரைந்து செல்லும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். வாசிப்பரும்பு எழுநூற்றி அறுபத்தி ஏழு. நான் இன்றைக்கு எனது ஏப்ரல் திட்டம் பற்றி எழுதியது கூட வாசிக்க போறேன்.
சரி, ஞாயிற்றுக்கிழமையா?
எனது அம்மம்மா.
நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான உரையரம்புடன் செல்வோம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு இயல்பு நூற்றி ஐம்பது. நான் இன்றைக்கு இந்த பியானோவை பற்றி சொல்ல போகின்றேன். இந்த பியானோ வந்து கிறிஸ்மஸ் விழாவில் வந்து இருக்கின்றது. இதில் இருக்கின்றது இதில் வந்து நான் வந்து இதில் அமுத்தி இருக்கிறேன். இப்படி போடைக்கு ஒரு சத்தம் ஒன்று வரும். இப்படி நான் வயலினில் அமுத்தினா ஒரு டியூனில் அமுத்தவும், ஒரு பியானோ இதில் அமுத்தவும், கீ கீபோர்டில் அமுத்தவும் அதே சத்தம் தான் வரும். டேமோ இப்படி டேமோ ஒன்று போட்டால் அதுக்கு வந்து சத்தம் கேட்காது. இங்கே பாருங்க, இப்படி சத்தம் கேட்காது. இப் இதில் அமுத்தினா ஸ்டாப் பண்ணி வரும். இந்த சத்தத்தில் பி, வெளி இந்த சத்தத்தில் பி. இது உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு இப்படி இந்த பாட்டெல்லாம் நீங்கள் இந்த பா பாட்டையெல்லாம் பாடி காட்டுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி. ரொம்ப முப்பத்தி ஆறு. இன்றைக்கு நான் இந்த போலீஸை பற்றி சொல்ல போகிறேன்.
இதுல நாலு சீர் இருக்கின்றது. ஒரு சீர் பகடாயினா பின்னுக்கு ஒரு சீர் இருக்குது, அதை பூட்டுகிறது. நீங்க அமுக்கினால் சத்தம் போடும். முன்னுக்கு ரைட் இருக்குது, அதுக்கு போடி ரைட் வகாடாதுக. மூன்று கதவை இருக்கின்றது. இங்க சின்ன வட்டங்கள் இருக்கின்றது. பேட்டரி தான் டேஜா போட்டு நீங்க பாருங்க, இதுல தான் காட்டியிருக்கின்றது. இப்படித்தான் சத்தம் போடும். நிறத்துல ஒரே நிறம்தான் சத்தம் போடுக்க வரும். உங்களுக்கு தான் நன்றி, வணக்கம்.
Welcome ஒரே அம்சம் ஒரே நான் வந்து இந்த கிளேட் ஸ்ப்ரேயை பற்றி சொல்ல சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு ரூம் ஸ்ப்ரே ஆகும். இது வந்து கா ரிலாக்ஸிங் ஜென் என்று சொல்லி ஒரு சென்டில் இருக்கின்றன. இது உங்களுக்கு உங்களுக்கு கட்டாயம் தேவை. என்ன லைக் நீங்கள் மீன் கறியோ இன்னும் லைக் ஒரு நாஸ்டி ஸ்மெல் இருந்தால் உங்களை வீட்டில் நீங்கள் இது போடலாம். அது வந்து ஒரு நல்ல மனமும் வைக்கும். இது வந்து ரொம்ப நல்லமாகும். இது வந்து நாங்கள் சேவர்ஸுக்கு சேவர்ஸில் வாங்கினாங்க. கேண்டிலும் வச்சாலும் அது மனம் இழுக்கும். ஆனால் இது தான் கொஞ்சம் பெட்டர்னு நினைக்கிறேன். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லி லிட்டர்ஸ் ஆகும். இது வந்து நிறைய ஃப்ளே சென்ஸ் இருக்கின்றன. லைக் வேறு வேறு கலரில் வேறு வேறு பிராண்ட்லேயும் இருக்கின்றன. இதில் வந்து ரொம்ப நல்ல உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் பேச்சுக்கான வணக்கம்.
அனைவருக்கும் மகிழ்ச்சி வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் கலிஃபோர்னியா பற்றி கூறுவது. கலிஃபோர்னியாவின் nickname the golden state ஆகும். இந்த முந்தைய காலத்தில் இதுக்கான கோல்டுக்காக அந்த இடத்துக்கு தான் போனனால கோல்டன் ஸ்டேட் ஆகும். இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டில் முப்பத்தி ஓராம் ஸ்டேட்டாக ஆகியுள்ளது. இது இப்போ பாப்புலேஷன் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே முப்பத்தி ஒன்பது மில்லியன் நூற்றி நாற்பத்தி நாலாயிரம் எண்பத்தி எண்ணூற்றி எண்பத்தி பதினெட்டு மக்கள் ஆகும். இதன் கேபிட்டல் சாக்ரமெண்டோ ஆகும். ஆனால் மிகவும் பெரிய சிட்டி நகரம் என்ன ஆகும் என்றால் லாஸ் ஏஞ்சலிஸ். இதில் ஷார்ட் ஃபார்ம் என்ன ஆகும் என்றால் சிஏ, அது கலிஃபோர்னியாவுக்கு சின்னதாக சிஏ என்று சொல்லப்படும். இதன் பறவை என்ன ஆகும் என்றால் ஓலை கோயில் என்று, அது கலிஃபோர்னியா ஓலை கோயில் என்று அழைக்கப்படும். இதன் ஸ்டேட் ஃப்ளவர் ஒரு கலிஃபோர்னியா பாப்பி ஆகும். இதிலே நீங்க நிறைய படங்கள் அங்கே உதாரணமாக உருவாக்கப்பட்டது என்று அங்கே ஹாலிவுட் உள்ளதுனாலவும், இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் டிஸ்னிலேண்ட் அனஹைமில் கலிஃபோர்னியாவில் திறக்கப்பட்டது. அதிலிருந்து எழுநூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள்களை இதனை டிஸ்னிலேண்டை அவை பார்த்திருக்கிறார்கள். இதில் ஆறாயிரத்தி அஞ்சூறு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் அங்கே இருக்கிறது அது கலிஃபோர்னியாவில். இதான் உரையாடல். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாமன், நான் சூர்யா உதிரம்பு நூற்றி பன்னெண்டு. நான் இன்னைக்கு பஸ் டிரைவரை பற்றி சொல்ல போகிறேன். பஸ் டிரைவர் பார்த்தீங்கன்னா இது அவங்க வேலை செய்கிற ஜாப்பு, அவங்க பஸ் பஸ்ஸு கான்டாக்ட் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க பஸ் இங்கே பல பேர் bus driver, taxi driver, ஒரு ஸ்கூல் டிரைவர், ambulance driver, அது மட்டும் இல்லை, கார் டிரைவர் இருக்குது, லாரி டிரைவர், எல்லா டிரைவரும் இருக்குது. நீங்கள் எல்லா டிரைவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் டிரைவராக இருக்குது. நீங்கள் என்ன விசிட் பண்ணீங்களோ அங்கே போய் டிரைவர் பார்த்துக்கலாம். அங்கே ஆம்புலன்ஸ் இருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன் இருக்காங்க, இல்லை போலீஸ் டிரைவர் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் மாமா, நான் சூர்யா குடியிரும்பு தொண்ணூற்றி பத்து.
நன்றி, வணக்கம். வாங்க.
நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி.
நானும் வாசி பெரும் உரையரம்பெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. உரையரம்பில் எண்ணூற்றி ஐம்பதாவது இன்றைக்கு அத்மிகா பியானோட வந்திருந்தார். அவருக்கு வாழ்த்து கூறி வாசி பெரும் உரையரம்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்துடன் வாணி உங்களுக்கு நன்றி கூறி வருகிறேன்.
ஆ, போட்டுட்டார்.
நன்றி, வணக்கம்.
பண்ணி.
யாரோ இடையில கதைத்தார்களா வாணி?
பத்மினி கமலாந்தன் அவர்கள்.
ஆ சரி சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர். ஆமா, நானும் வாசிப்பெரும்பு, செய்தி எறும்பு, உரி எறும்பு மூன்றும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அஹ் அத்மிகா இன்றைக்கு எண்ணூற்றி ஐம்பதாவது சொல்லியிருந்தார் உரி எறும்பில், அவருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றும் மற்றும் இதுகள் தந்த எல்லாருக்குமே நவல் நவல் கலிபோர்னியா பற்றி சொல்லியிருந்தார். மற்ற தரணிகா ஸ்ப்ரேயை பற்றி சொல்லியிருந்தார். மற்றது அமீர்தன் பொருட்சி காரன் நினைக்கிறேன், அது காரை வச்சு சொல்லி கொண்டிருந்தார். கடைசியா சொன்னவற்றை எனக்கு ஒன்றுமே விளங்கல, என்னத்தை பற்றி சொன்னார்ன்றதையோ விளங்கல.
எனக்கு பஸ் அண்டு தான் விளங்கிட்டு மற்றபடி எனக்கு விளங்க.
பஸ் தான் எனக்கு ஆம்புலன்ஸ் பஸ் ஸ்டாண்டு விளங்கிச்சு.
பஸ் ஸ்டாண்டு ஒரு சொல்லித்தான் விளங்குது, அவர் வேற ஒன்றும் எனக்கும் விளங்கல.
சூர்யா.
பஸ்ஸை பற்றி சொன்னாரா இல்ல அது வேற ஏதாவது பொதுவா சொன்னாரு தெரியல.
ஆம்புலன்ஸ் வந்து விளங்கி.
ஆ,
ஆமா, எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள். ஆனா வர வர பிள்ளைகள் குறைந்து கொண்டுதான் போகுது, பார்ப்போம்.
ஒன்றும் செய்யலாது.
வருவாங்க.
ம் ம் வாங்க.
வணக்கம் Vaani NadaMohan. ஆம், நானும் வாசிப்பரும்பு உரையரும்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆத்மீகா பூனியை பற்றி கூறியிருந்தார், எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வாசிப்பு. தரணிகா அறுநூற்றி அறுபத்தஞ்சாவது பிபிசி ஒன்னை பற்றி சொல்லியிருந்தார். நகுல் செய்தி சொல்லியிருந்தார் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது. அமிர்தன் எழுபத்தி ஆறாவது இது சொல்லியிருந்தார். அமீஸ் காலை நேரத்தை பற்றி ஆயிரத்தி இல்ல அஞ்சூற்றி ஒன்பதாவது. உரியரம்புல ஆத்மீகா எண்ணூற்றி ஐம்பதாவது பியானோ கிறிஸ்துமஸுக்கு பரிசு கொடுத்துச்சுனமோ தெரியாது, அதை காட்டி அஹ் விளங்கப்படுத்தியிருந்தார்.
அமிர்தன் நான் பார்த்தா ஜி பார்க்க முன்னூற்றி முப்பத்தாறாவது. தரணிகா ஸ்ப்ரே பற்றி சொல்லியிருந்தார் எண்ணூற்றி பதினாறு. நகுல் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தொன்று. கலிபோர்னியா எனக்கு அவர் சொன்னது வெல் கிளியர் இல்லை. லாஸ் ஏஞ்சல் அப்படி சொல்லியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு ஏதோ டிஸ்னிலேண்டை பற்றி அப்படி. அவ்வளவுதான் நான் அதை உள்வாங்கினேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி கொஞ்சம் எங்களுக்கும் புரியக்கூடியதா சில பேர் வாசித்தால் நல்லா இருக்கும் என்று கூறுகிறேன்.
இலக்கம் தான் முக்கியம் நமக்கு. செல்விக்கா கேட்டுருவார் பிறகு கேள்விக்கணே இல்லை.
ஓ
வணக்கம்.
ஆ, இலக்கத்தை தான் குறித்து வச்சிருக்கிறோம்.
இல்ல இல்ல கேட்க மாட்டார் கேட்க மாட்டார்.
ஆ, வணக்கம்.
வணக்கம் வாணி, வணக்கம்.
கேளுங்கன்னு நீங்க சொல்றீங்க இப்ப.
இல்லையே, நீங்கள் அழுத்து சொல்லக்குள்ளே விளங்குது எவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணிக்கிறீங்கன்ட்டு.
ஆமா, நன்றாக சொல்லியிருந்தார். பத்மினிக்கு வாழ்த்துக்கள்.
ஆமா, நன்றி நன்றி. ஆனா நாங்க இல்ல, நாங்கள் தானே கடைசியாயும் வாடுறது.
ஆஹ் வணக்கம் வாணி, நானும்
நானும் சரோஜினி அக்கா தான் கடைசியா வாடுறது.
அப்படி நினைக்க வேண்டாம். ஏன் அடிக்கடி வாரம் நீங்கள் மாறி மாறி. ம், அது அதெல்லாம் ஒன்றுமே தாண்டக்கூடாது.
மாறி மாறி வர்றது வேலை இப்ப குறைவா இருக்கிறோம். ம் ஆமா.
சரி வாங்க நேவிசார்களே.
வணக்கம் வாணி, நானும் உரை அரும்பு வாசை பெரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அத்மியாவுக்கு வாழ்த்துக்கள். எண்ணூற்றி ஐம்பதாவது. நான் வளர்த்த நான் வளர்த்த மிருகம் மியா மியாவோட பூனையை பற்றி சொல்லியிருந்தார் அவர். இந்த தரணிகா வந்து ரேடியோ பற்றி சொல்லியிருந்தார் ஒரு செய்தியில. நகுல் வந்து எச்சரிக்கை விடுத்து முன்னேற்றம் இல்லை என்ற ஒரு செய்தி சொல்லியிருந்தார். எனக்கு விளங்கு, அதைத்தான் நான் விளங்கிக் கொண்டேன். அமிர்தன் வந்து கச்சான் மச்சான் மஞ்சள் இஞ்சி என்ற எழுத்துக்களை கூட்டி வாசிச்சிருந்தார். அமீஸ் வந்து காலை நேரத்தை பற்றி சிறப்பாக சொல்லியிருந்தார் வாசிப்பிருக்கிறார். ஒரே அரும்பில பியானோவை பற்றி அத்மிகா, அமிர்தன் வந்து போலீஸ் வேனை பற்றி சொல்லியிருந்தார். மற்றது இந்த ஸ்ப்ரே ஸ்ப்ரேயை பற்றி தரணிகா சொல்லியிருந்தா, கலிபோர்னியாவை பற்றி நகுல் சொல்லியிருந்தார். மற்ற சூர்யா வந்து நான் அவர் எனக்கு விளங்கினது பஸ் ஆம்புலன்ஸ் என்று சொல்லித்தான் எனக்கு விளங்கினது. இருந்தாலும் சிறப்பு அவருடைய வாழ்த்துக்களுக்கு பிள்ளைகள் மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். கொஞ்சம் முன்னேற்றத்தை எதிர்பார்த்துக் கொண்டு பிள்ளைகளை எல்லாம் வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
மும்முரமாக என்ன எழுதி கொண்டிருக்கிறீங்க?
ஆஹ்
என்ன எழுதி கொண்டிருக்கிறீங்க மும்முரமா?
தமிழோட விளையாடுறதுக்கு தான் சொல்ல எழுதிக்கின்றிருக்கிறேன்.
அட்டா பார்த்தீங்களா எவ்வளோ ஆர்வம். சரி, வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வெட்டுறதும் சேர்க்கிறதும் வெட்டுறதும் சேர்க்கிறதும் எழுதிக்கின்றிருக்கேன்.
ஆ, அப்போ இன்றைக்கு நீங்களே தொகுப்பு செய்யுங்க அந்த வட்டல் குத்தல்.
ஐயோ ஐயோ, நான் பெருசு நீங்க அது வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன்.
எத்தனை எழுதிருப்பீங்க? கிட்டத்தட்ட எத்தனை இருக்கும்? இன்னும் ஒரு அஞ்சு எடுத்து போட்டு செய்யுங்க நீங்கள்.
என்ன ஒரு அஞ்சு எடுத்தா காணுந்தான்.
ஏ அனுங்கோ, நீங்களும் செய்யுங்க இன்றைக்கு.
அஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். உம் நீங்களும் வாங்க, நீங்க துவங்கி
ஓகே, சேலஞ்ச் சேலஞ்ச் உங்களுக்குள்ள நாங்கள் வின் பண்ணுற மாதிரி பார்ப்போமே. சரி செல்லியக்கா வாங்கோ.
நானும் கேட்டுக்கொண்டே இருந்தேன்.
நன்றி.
மிக மிக சிறப்பாகவே இருந்த பத்மினி அழகாக இலக்கம் எல்லாம் போட்டு எல்லாம் சொல்லி இருந்தார். அதுதான் அதுதான் நான் சிரிச்சு கொண்டு இருந்தேன். நானும் சிலவற்றை உன்னிப்பாக கவனித்து கொண்டே இருந்தேன். வாணி, மிக மிக சிறப்பு. யார் பத்மினி அழகாகவே கேட்டுக்கொண்டு இருந்தீங்க தானே?
பத்மினி சத்தத்தை காணும்.
ஆம், இந்த நேரம் ஒரு நிமிஷம். சிவதர்சனி அவர்கள் அவசரப்பட வேண்டாம். அவர் கீயை வச்சுட்டு திரும்ப ஓடி போய் திரும்ப வாரணுன்ற தகவல் போட்டிருக்கின்றார். நீங்கள் அவசர ஆறுதலாக வாங்குவோம். நாங்கள் தமிழில் ரெண்டு நிமிஷமும் தமிழில் செய்துட்டும் சிவதர்சினி நிகழ்ச்சியை செய்து கொள்ளலாம். ஆகவே சிவதர்சினியர் வேலையால் வந்தால் தண்ணியை கிண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வாங்க.
ஆமாம் ஆமாம். ஓ, தனியா குடிச்சு அதுக்குள்ள சமைச்சு போடலாம்.
சரி, நாங்கள் தமிழில் செய்துட்டு ஓடி வாரோம். நன்றி. ஆ
மிக மிக சிறப்பு. யார் ஆத்மியா, உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் ஆத்மியாவுக்கு. மற்றது தரணிகா கவனத்தில் கொள்ளுங்க, லேப்டாப்பை தூக்கி கொண்டு செய்தி வாசிக்கிறதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கான ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளணும். ஏனென்றால் பெரியவர் ஒருவரும் லேப்டாப்பை தூக்கி தூக்கி தான் நெடுகலம் முன்னுக்கு வச்சு கொண்டு முன்ன வாசிப்பார். ஆனால் அதை தவிர்த்து வாசிக்கிறது மிகவும் அழகாக இருக்கும். ஏனென்றால் ஒரு செய்தி வாசிக்கும் பொழுது நீங்கள் நேரடியாக வாசிப்பதாக உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் பாருங்க, ஒரு தடவை பார்த்தீங்கள் என்றால் மறு ஒலிபரப்பில் நீங்கள் என்ன தவறு விட்டுக்கிறீர்கள் என்று தெரியும். மிக அழகாக செய்தி என்று அபிராமியை காணவில்லை செய்தியோட வர்றவரை அவரையும் தேடியபடி நகுல் உங்களுக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். மற்ற அனைத்து குட்டிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இன்றைய நிகழ்ச்சியை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு வெள்ளிக்கிழமை ஒரு கேள்வி வரும். சரியா? ஓகே, நன்றி.
நன்றி. நன்றி, வணக்கம். சிவதர்சினி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வர போகிறீங்களா? நாங்கள் தமிழில் விளையாட்டு வரட்டா?
சரி சரி. அஹ், ஆம் ஆம்
ஓகே, ஆ சரி, நீங்கள் கொஞ்சம் இதோட டீயை குடிச்சிட்டு வாங்க. நன்றி. ஒரு யாரும்
நான் வாரன் வாணி முதல் தமிழுக்கு.
பிரதானத்துக்கு பிரதானத்துக்கு வர மாதிரி. சரி, நன்றி. நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும் உரையரம்பு அதன் பக்கமான தட்டி கொடுப்பு நேரம். நன்றி, வணக்கம்.